எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, எனக்கு ரொம்ப போரிங்காக இருக்கு லில்லி. அங்கே பார்த்தியா மோனாவும் லிசாவும் உட்காந்துட்டு இருக்காங்க. பேசாம நம்ம நாலு பேரும் சேர்ந்து ஏதாவது விளையாடலாமா? நோ லோட்டஸ், நீ என்ன வேணாலும் சொல்லு, பட் அவங்க ரெண்டு பேர்த்த மட்டும் சேர்த்திக்கணும்னு சொல்லாத. கண்டிப்பாக நான் அதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன். அவங்க வந்து கொஞ்ச நேரத்திலே சண்டை போட ஆரம்பிச்சிடுவாங்க. நீ இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இரு, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். நான் சீக்கிரமா போய் எடுத்துட்டு வந்துடுறேன். வாவ், பெயிண்ட் பண்றதுக்கு போர்டு வாங்கி வச்சிருக்கியா? பெயிண்டிங் கிட்டெல்லாம் வேணுமே. ஓ my God, அது கூட வாங்கி வச்சிருக்கியா? இது இருக்குன்னு நீ சொல்லவே இல்லை லில்லி. இது இருந்தா போதும், நமக்கு சூப்பரா டைம் பாஸ் ஆகும். எஸ் லோட்டஸ், நமக்கு தான் ஸ்கூல் லீவ் விட போறாங்களே, அதனால தான் இந்த மாதிரி ஆர்ட் கிட் நிறைய வாங்கி வச்சிருக்கேன். இப்போ நான் உனக்கு சூப்பரான ஒரு பெயிண்டிங் பண்ணி காமிக்க போறேன். ஓகே, நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றேன்.
நீ ஏதாவது டிஃபரெண்டா யோசிச்சு வச்சிருக்கியா லில்லி?
நான் இன்னைக்கு நிறைய பெயிண்டிங் மனசுல வச்சிருக்கேன் லோட்டஸ். பட் இப்போ நான் ஃபர்ஸ்டா என்ன பண்ண போறேன் தெரியுமா? ஒரு ஹலோ கிட்டி வரைய போறேன். ஓகே, ஹலோ கிட்டி வரைய போறியா? அது ரொம்ப நார்மலாக இருக்கும் லில்லி. கமான் லில்லி, ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வரையலாம்ல. அட்லீஸ்ட் என்கிட்ட இந்த ப்ரஷ்ஷை கொடுத்தினாலாவது நான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது யோசிச்சு வரைவேன். நீ எதுக்காக இப்போ ஹலோ கிட்டி வரைஞ்சிட்டு இருக்க? ஹே லோட்டஸ், நீ நினைக்கிற மாதிரி இது நார்மலான ஹலோ கிட்டி கிடையாது, ரெயின்போ கேட். ஓகே, மல்டி கலரில் வரைய போகிறேன். ஓகே, ஹலோ கிட்டிக்கு இப்போ நீ வந்து ஐஸ் வரைஞ்சிட்ட. Oh my god, what is this Lily? அதோட வாயை நீ ரொம்ப கெடுத்து வச்சிருக்க. இந்த மாதிரி பண்ணக்கூடாது. கமான், அதை கொஞ்சமாவது ஃபிக்ஸ் பண்ணு. ஓ my God, நீ சொன்ன மாதிரி ரொம்ப காமெடியாக தான் இருக்கு. ஓகே, இதை நான் எப்படியாவது ஃபிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன். வெயிட் பண்ணு. அதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த கேட்டை வந்து ரெயின்போ கேட்டாக மாற்ற போகிறேன். ஓகே, மல்டி கலரில் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணுறது ஈஸி ஆகிடும். ஓகே, இப்போ நீ ஃபர்ஸ்ட் ரெட் கலர் வரைஞ்சிட்ட, அதுக்கப்புறம் எல்லோ வரைஞ்சிட்ட, அதுக்கப்புறம் இப்போ ப்ளூ கலரில் பெயிண்ட் பண்ணிட்ட, அடுத்தது வந்து க்ரீன் கலரில் பண்ணு. Very good. So இப்போ வந்து அந்த வாய் இருக்கு இல்லையா, நீ ரொம்ப பெருசாக போட்டிருந்த இல்லையா, அந்த வாய் வந்து இப்போ மறைஞ்சிருச்சு. இப்போ நீட்டாக ரொம்ப குட்டியாக இந்த பூனைக்குட்டிக்கு கண்ணு மூக்கு வாய் எல்லாத்தையும் வரைஞ்சிட்டீன்னா பார்க்கறதுக்கு ஒரு ரெயின்போ கேட் மாதிரி இருக்கும். இதுக்கு மேலே ஏதாவது பண்ணி சொதப்பிடாத லில்லி, அதுக்கப்புறம் இதை ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஓகே ஓகே, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். இப்போ பூனைக்குட்டிக்கு இந்த மாதிரி மீசை இருக்கும் இல்லையா, மீசை வரைஞ்சிட்டேன். இந்த மாதிரி குட்டியாக கண்ணு, அதுக்கப்புறம் வாய். ஓகேவா? Very good. இப்போ பார்க்கறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்குது. ஓ my God, திரும்பவும் இப்போ எதுக்காக க்ரீன் கலர் ப்ரஷ் எடுத்துட்டு இருக்க? ஓகே, க்ரீன் கலரில் ஐஸ் வச்சா கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். What is this Lily, நீயே இவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அடுத்தது நான் ஒரு சூப்பரான ஒரு ஆர்ட் ஒர்க் பண்ணலான்ட்டு இருக்கேன். நான் எப்படி வரையறது சொல்லு? நீ சீக்கிரமாக வரைஞ்சிட்டு கொடுத்தீனா தான் நான் வரைய முடியும். ஓகே லில்லி, இப்போ நீ வரைஞ்ச வரைக்கும் போதும். இப்போ இந்த போர்டை நீ எடுத்துட்டீன்னா நான் வரைய ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஓகே, நான் வரையறதை பார்த்து நீயே ரொம்ப ஆச்சரியப்பட்டு என்னை பாராட்ட போற. ஹே மோனா, அங்கே பார்த்தியா, அவங்க ரெண்டு பேரும் ஏதோ பெரிய டிராயிங் பண்ணுற மாதிரி அந்த போர்டெல்லாம் வச்சு பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வேணும்னே நம்மளை வெறுப்பேத்துறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க மோனா. லோட்டஸ், இப்போ நீ என்ன வரைகிறேன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லிட்டு வரையறியா? நீ என்ன வரைகிறேன்னு பார்த்தாலே தெரியல. இதை பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு மஷ்ரூமை திருப்பி போட்ட மாதிரி இருக்கு. கரெக்டா சொன்ன லில்லி. நான் இன்னைக்கு வெஜிடபிள்ஸ் தான் வரைய போறேன். ஓகே, இது வந்து மஷ்ரூம். அடுத்தது என்ன வரைய போறேன்னு கேட்டீங்கன்னா ஒரு பொட்டேட்டோ வரைய போறேன். Okay, what is this Lotus? இதுக்காக தான் அவசர அவசரமா அந்த பிரஷ்ஷை என்கிட்ட இருந்து வாங்குனியா?
இது என்னது? இது பார்க்கறதுக்கு ஏதோ வந்து பீட்ரூட் மாதிரி இருக்கு. கமான் லில்லி, உங்க ஊர்ல பீட்ரூட் இந்த மாதிரி தான் இருக்குமா? இது வந்து ஆக்சுவலி பச்சை மிளகா, அதனால தான் நான் ரெட் கலர்ல வரைஞ்சிட்டு இருக்கேன். ஓகே கமான் லோட்டஸ், இப்போ நீ என்ன வரைகிறேன்னு என்கிட்ட சொல்ல போறியா? இல்லாட்டி எனக்கு மண்டையே வெடிக்கிற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி மாடர்ன் ஆர்ட்டெல்லாம் என்ன வரைகிறோன்னு சொல்ல மாட்டாங்க லில்லி. வரைஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நீயே பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஓ my God, நீ பார்க்கறதுக்கு ஒரு அழகான லேடி வரைஞ்சிட்டு இருக்க. வாவ் லோட்டஸ், உண்மையாவே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. அந்த லேடி வந்து ஹேட் போட்டிருக்காங்க. வாவ், உனக்குள்ள இந்த மாதிரி ஒரு டிராயிங் டேலண்ட் இருக்குன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை லோட்டஸ். அதுக்கு தான் நான் சொன்னேன் லில்லி, ஃபர்ஸ்ட் நீ என்கிட்ட கூட, நான் ஒரு பெரிய லிஸ்டே வச்சிருக்கேன்னு. இது என்னன்னு தெரியுதா? இதுதான் அந்த லேடியோட வாய். My God Lisa, அவங்களுடைய ரெண்டு பெயிண்டிங்ஸுமே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. உண்மையாவே அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா வரைகிறாங்க லிசா. நான் அதை விட சூப்பரா வரைவேன் மோனா. இப்போ நானும் போய் பெயிண்டிங்க்கு போர்டு, அதுக்கப்புறம் பிரஷ் எல்லாமே எடுத்துட்டு வர போறேன். என்னோட டிராயிங்கை பார்த்து நீயே இப்போ என்ன சொல்ல போறேன்னு பாரு. லிசா, அவங்க வரையறாங்கன்னு போட்டிக்கு நீ வரைஞ்சினா அது கண்டிப்பா நல்லா வராது. நீ என்ன சொல்ல வர மோனா? எனக்கு டிராயிங் சுத்தமா வராது, நான் போட்டிக்குனே வரையறேன்னு சொல்ல வரையா? எனக்கு அவங்கள விட சூப்பரா டிராயிங் வரும். நானும் லில்லி மாதிரியே என்ன வரையறேன்னு சொல்ல போறது கிடையாது. நான் வரையறத பார்த்து நீயே கண்டுபிடி. ஓகே ஓகே, நான் ட்ரை பண்றேன். இது பார்க்கறதுக்கு ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கு. பட்டர்ஃப்ளையா வரைஞ்சிட்டு இருக்க? வெரி குட் மோனா, உனக்கு கொஞ்சம் ஆர்ட் டேலண்ட் இருக்கு. பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டியே. நான் ஒரு ஒரு கலர்ஃபுல்லான பட்டர்ஃப்ளை தான் வரைஞ்சிட்டு இருக்கேன். கலர்ஃபுல்லான பட்டர்ஃப்ளைன்னு சொல்லிட்டு எதுக்காக பட்டர்ஃப்ளையை ஹோலா ஒயிட் கலர்ல பெயிண்ட் பண்ணிட்டு இருக்க லிசா? கொஞ்சமாவது மல்டி கலர்ஸ் கொடு. பட்டர்ஃப்ளைனாலே கலர்ஸ் தான் தெரியுமா? பட்டர்ஃப்ளையை பார்த்த உடனே நமக்கு ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்கிறதுக்கு ரீசனே வந்து பட்டர்ஃப்ளைல இருக்கிற கலர்ஸ் தான். அவங்க அளவுக்கு இல்லைனாலும் நீயும் கொஞ்சம் சுமாராக தான் வரைகிற Lisa. Not bad. Okay, stop it Mona. நான் வரைகிறத பார்த்து பொறாமப்பட்டு நீ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. லில்லி லோட்டஸ் வரைஞ்சிருக்கிறத விட என்னோட பட்டர்ஃப்ளை எவ்வளவோ பெட்டராக தான் இருக்கு. இங்க பாத்தியா, இந்த மாதிரி கலர்ஸ்ல வந்து இப்போ டாட் வைக்க போறேன். இந்த மாதிரி இன்னொரு போர்டு இருந்தா எனக்கு கூட லிசா. நானும் இன்னைக்கு ஏதாவது ட்ரை பண்ண போறேன் அவங்கள மாதிரி. உனக்கு டிராயிங்னாலே சுத்தமா வராது, நீ எதுக்காக இப்ப நீ தேவையில்லாம ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க மோனா? அதான் நான் வரைஞ்சிட்டேன்ல. ஓகே லிசா, இப்போ நீ வரைஞ்சி முடிச்சிட்ட. இப்போ அடுத்தது நான் ட்ரை பண்ண போறேன். என்னுடைய பெயிண்டிங்கை பார்த்து இப்போ நான் என்ன வரைகிறேன்னு உன்னால சொல்ல முடியுமா? What is this Mona? நான் பிளாக் கலர்ல போர்டு கொடுத்துருக்கேன், நீ பிளாக் கலர் பெயிண்ட்ல வரைஞ்சிட்டு இருக்க. நீ என்ன வரைகிறேன்னு சுத்தமா கண்ணுக்கே தெரியல. கொஞ்சம் வெயிட் பண்ணு லிசா. இந்த மாதிரி மாடர்ன் ஆர்ட்டெல்லாம் எடுத்த உடனே பார்க்கறதுக்கு தெரியாது. ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் வந்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். நீ கொஞ்ச நேரம் பொறுமையாக வெயிட் பண்ணினா என்னோட ஆர்ட் ஒர்க்கை பார்த்தா உனக்கே கண்டிப்பாக பிடிக்கும். My God, இந்த கிட்லியை வச்சு யாருமே யூஸ் பண்ணாத கலர் ப்ரௌன் கலர் எடுத்து நீ ஏதோ காமெடி பண்ணிட்டு இருக்க. அவங்க மட்டும் இதை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக சிரிக்க போறாங்க மோனா. நீ கொஞ்ச நேரம் எடுத்து அதை உள்ள வை. என்னோட பட்டர்ஃப்ளையை பார்த்து அவங்க கண்டிப்பாக பொறாமப்பட போறாங்க. அதை அட்லீஸ்ட் எடுத்து ஃப்ரண்ட்ல வச்சினாலாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹே லிசா, நீ எதுக்கு இப்போ இந்த மாதிரி தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் என்னோட பெயிண்டிங் நல்லா தான் வரும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன வரைகிறேன்னு கொஞ்சம் கெஸ் பண்ணு. நீ என்ன வரைஞ்சிட்டு இருக்கேன்னு நான் சொல்லட்டுமா? உருளைக்கிழங்கு வரைஞ்சிட்டு இருக்கேன். பொட்டேட்டோ வரைஞ்சி அதுக்கு கண்ணு மூக்கு வாய் எல்லாம் வைக்க போறேன், அப்படித்தானே? இந்த கலர்ல என்ன இருக்கும்? பொட்டேட்டோ மட்டும்தான் இந்த மாதிரி ப்ரௌன் கலர்ல இருக்கும். ஹே லிசா, இதை பார்க்கறதுக்கு உனக்கு தெரியலையா?
ஓகே, இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணு, அதுக்கப்புறம் கண்டிப்பாக நீ கெஸ் பண்ணிடுவ. ஓகே, அடுத்தது ஹேர் வரைய போகிறேன். My goodness, இந்த மாதிரி பொட்டேட்டோ வரைஞ்சி அதுக்கு ஹேர் வரைஞ்சினா பார்க்குறவங்கெல்லாம் நல்லா சிரிக்க போகிறாங்க. எந்த ஊர்லையாவது இந்த மாதிரி ஹேர் வந்து எல்லோ கலரில் இருக்குமா? My God, நான் சொல்ல சொல்ல கேட்காம நீ வரைஞ்சிட்டு இருக்க மோனா. கமான் லிசா, உன்னோட ஹேர் கூட இந்த மாதிரி எல்லோ கலர்ல தான் இருக்கு. யாரையும் இந்த மாதிரி கிண்டல் பண்ணக்கூடாது. ஓகே. My God, இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு திருஷ்டி பொம்மை மாதிரி இருக்கு. இதை பார்த்தாங்கன்னா சின்ன குழந்தைங்க எல்லாம் பயந்துடுவாங்க மோனா. அந்த லில்லி லோட்டஸ் மட்டும் இதை திரும்பி பார்த்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீயும் நானும் சேர்ந்து பேய் வரைஞ்சிட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு இந்த போர்டை எடுத்து கொண்டு போய் தூக்கி போட்டுரு, இல்லாட்டி வீட்டுக்குள்ள வை. நான் சொல்ல சொல்ல கேட்காம நீ கண்டினியூ பண்ணிட்டே இருக்க மோனா. கமான் லிசா, நீ என்னதான் சொன்னாலும் சரி, இன்னைக்கு என்ன நீ ஸ்டாப் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு ஆர்ட் ஒர்க் வந்து நான் ஒரு எக்ஸிபிஷன்ல பார்த்தேன், அதை தான் வரைஞ்சிட்டு இருக்கேன். ஓகே, நம்ம இந்தியாவில் வந்து வில்லேஜ்ல லேடிஸ் எல்லாம் இந்த மாதிரி தான் இருப்பாங்க. அவங்கள தான் நான் வரைஞ்சிட்டு இருக்கேன். அவங்கெல்லாம் இந்த மாதிரி வந்து ப்ரௌன் கலர்ல தான் இருப்பாங்க. ஓகே, சாரி பாரு, ரெட் கலர்ல கட்டியிருக்காங்க பாரு. இதை பார்த்தா கூட உனக்கு தெரியலையா? ஓ my God, ஒரு சைடில் வந்து அவங்களுடைய கை மட்டும் கொஞ்சம் சின்னதாக வரைஞ்சிருச்சேன். அதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன்னா இது பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கும். லில்லி, அந்த பக்கம் கொஞ்சம் திரும்பி பாரு, அவங்களோட டிராயிங் சூப்பரா இருக்கு. வாவ் மோனா லிசா, நீங்க கூட வரைஞ்சிட்டு இருக்கீங்களா? இந்த டிராயிங் ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு. இதை யாரு வரைஞ்சது? நீ உண்மையா தான் சொல்றியா லில்லி? என்னுடைய இந்த லேடி டிராயிங் ரொம்ப நல்லா இருக்கா? நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வரைஞ்சேன் தெரியுமா? இதை ஒரு ஆர்ட் ஒர்க் எக்ஸிபிஷன்ல பார்த்தேன், அதனால தான் இதை வரையணும்னு இன்னைக்கு முடிவு பண்ணிட்டேன். இதுல கொஞ்சம் கரெக்ஷன் மட்டும் இருக்கு. ஹே மோனா, உனக்கு அது கூட தெரியலையா? அவ நம்மளோட பெயிண்டிங் ஒர்க்கை பார்த்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கா மோனா. இந்த டிராயிங்கை பார்த்து யாராவது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா? ஹே லில்லி, இங்க பாத்தியா? நான் ஒரு சூப்பரான பட்டர்ஃப்ளை வரைஞ்சிருக்கேன். வாவ், அந்த பட்டர்ஃப்ளை கூட நல்லா தான் இருக்கு. பட் இந்த லேடியோட பெயிண்டிங் உண்மையாவே எக்ஸிபிஷன்ல வைக்கிற அளவுக்கு சூப்பரா இருக்கு மோனா. உண்மையாவே ரொம்ப நல்லா இருக்கு. ஓகே கைஸ், இப்போ இந்த நாலு பெயிண்டிங்குமே எடுத்து இந்த மாதிரி டிஸ்பிளேக்கு வச்சிடலாம். யாராவது கூப்பிட்டு காமிக்கலாமா?
Wow, Mona Lisa, Lily and Lotus, நீங்கள் நாலு பேர் சேர்ந்து தான் பெயிண்ட் பண்ணியிருக்கீங்களா? இந்த பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குமா? யார் யார் எது எது வரைஞ்சிருக்கீங்க?
மம்மி மம்மி ஆக்சுவலி நீங்கள் வந்து யார் எது வரைஞ்சாங்கன்னு கேட்காதீங்க மம்மி. பட் இருக்கிறதுலே எந்த பெயிண்டிங் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே ரேட்டிங் கொடுங்க மம்மி.
அது கூட நல்ல ஐடியாவாக தான் இருக்குது லோட்டஸ். யார் எது வரைஞ்சிருக்காங்கன்னு தெரியாமல் ரேட்டிங் கொடுத்தா தான் சூப்பராக இருக்கும். பட் உண்மையாக சொல்லட்டுமா, நாலு பெயிண்டிங்குமே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குமா. நீங்கள் நாலு பேரும் தான் இதை வரைஞ்சிருக்கீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு சுத்தமாக இதை நம்பவே முடியல. ஓகே, ஒவ்வொரு பெயிண்டிங்காக இப்போ நான் பார்த்துட்றேன். என்னென்ன வரைஞ்சிருக்கீங்க? ஒரு மாடர்னான லேடி வரைஞ்சிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் இந்த பக்கத்துலேருந்து வரேன். இது என்னது? இது இது ஒரு கேட் தானே? ஓகே, இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் க்யூட்டாக தான் இருக்குது. வாவ், அடுத்தது நம்ம இந்தியாவில் இருக்கிற வில்லேஜில் இருக்கிற லேடிஸ் மாதிரி இருக்காங்க. இவங்கள பார்க்குறப்ப ஒரு அழகான ஒரு கலர்ஃபுல் பட்டர்ஃப்ளை இருக்குது. ஒரு மாடர்னான லேடி வரைஞ்சிருக்கீங்க.
நான் திரும்பவும் சொல்லிக்கிறேன், நாலு பெயிண்டிங்குமே ரொம்ப நல்லா இருக்கு. பட் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் நான் யாருக்கு கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா இந்த லேடி தான் ரொம்ப சூப்பராக இருக்குமா. இதை எங்கேயோ எக்ஸிபிஷனில் பார்த்த மாதிரி இருக்குது தெரியுமா? இதை உங்கள் நாலு பேர்த்தில் யார் வரைஞ்சதுன்னு எனக்கு தெரியல. பட் வந்து இது ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப க்ரியேட்டிவாக யோசித்து வரைஞ்சிருக்கீங்க. ஓகே, இப்போ செகண்டுக்கு வரேன். செகண்டில் எது சொல்லலாம்? மூணுமே நல்லா இருக்கு. பட் இந்த மாடர்னாக இருக்கிற லேடி கூட நல்லா இருக்கு. தேர்ட் வந்து ஆக்சுவலி நான் என்ன சொல்வேன்னா கேட் பட்டர்ஃப்ளை ரெண்டுமே ஈக்குவல் தான். பட் வந்து கேட் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஏன்னா மல்டி கலரில் பார்க்கறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப க்யூட்டாக இருக்க மாதிரி இருக்குது. பட் பட்டர்ஃப்ளையும் நல்லா தான் இருக்குது.
What is this aunty? இருக்கிறதுலே ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்து நீங்கள் பட்டர்ஃப்ளைக்கு தான் கொடுத்துருக்கணும் ஆண்டி.
My God, third வேணால் பட்டர்ஃப்ளைக்கு கொடுக்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து பட்டர்ஃப்ளை கொடுக்குற அளவுக்கு அதில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எதுவுமே இல்லையே. பட்டர்ஃப்ளை யார் வரைஞ்சதுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? பட் பட்டர்ஃப்ளையும் க்யூட்டாக தான் இருக்குது லிசா.
நீங்கள் வேணும்னே என்னுடைய பெயிண்டிங்கை இன்சல்ட் பண்ணிட்டு இருக்கீங்க ஆண்டி. நீங்கள் ஃபோனில் கேட்டு வச்சுட்டு சொல்கிறீங்க. நான் கிளம்புறேன் ஆண்டி.